திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த குழைத்த பத்து தலைப்பில் ஒரு பாடல். முல்லைப்பண், மோகனராகம், ஆதிதாளம். ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை, ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை, இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழைப் பங்காயம் கோவே, குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால், குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால், என்தான் கெட்டது இரங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே, என்தான் கெட்டது இரங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே, என் தோள் முக்கண் எம்மானே, என் தோள் முக்கண் எம்மானே. திருச்சிற்றம்பலம்.